வணக்கம். காவல்துறை அதிகாரிகளுக்கு புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் குறித்து பயிற்சி. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆயுதப்படை கலந்தாய்வு கூட்ட அரங்கில் அரியலூர் மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் குறித்து ஒரு வார கால பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டது. பயிற்சி தொடக்க விழாவிற்கு அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக அரியலூர் மாவட்ட முதன்மை மற்றும் அமர்வு நீதிமன்ற நீதிபதி கிறிஸ்டோபர், திருச்சி சட்டக்கல்லூரி பேராசிரியர் பிச்சைப்பிள்ளை ஓய்வு ஆகியோர் கலந்து கொண்டு காவல்துறையினருக்கு புதிய சட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி நடைமுறைக்கு வரவுள்ள புதிய குற்றவியல் சட்டமுறை சட்டங்கள் இந்திய தண்டனை சட்டம் IPC, இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் CrPC மற்றும் இந்திய சாட்சிய சட்டம் IEA ஆகிய சட்டங்களுக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா மற்றும் பாரதிய சாக்சிய சன்ஹிதா ஆகிய மூன்று சட்டங்கள் கொண்டு நடைமுறைப்படுத்த உள்ள நிலையில் புதிய குற்றவியல் சட்டம் பற்றி காவல்துறை அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் சிவகுமார், அந்தோணி ஆரி சைபர் கிரைம் மற்றும் விஜயராகவன் PEW ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் அரியலூர் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்கள் அனைவருக்கும் பயிற்சி அளிக்கும் விதமாக தொடர்ந்து பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.